Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நானூற்றி ஒன்றாவது நாமம் முதல் நானூற்றி பதினைந்தாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் விவிதாகாராயை நமக என்பதாகும். பற்பல வடிவங்கள் உள்ளவள். அண்டங்கள், உயிர்கள், தேவர்கள், மனிதர்கள் என்று பற்பல வடிவங்களை உடையவள். ஒன்றே பல உருவே என அழைத்து மகிழ்கிறார் அபிராமி பட்டர். தொடரும் நாமம் ஓம் வித்யா அவித்யா ஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். வித்தையாகவும் அவித்தையாகவும் வடிவம் கொண்டவள். வித்தை என்பது ஆத்மாவை அறிய உதவும் மெய்யறிவு அல்லது உண்மை அறிவாகும். அவித்தை என்பது இங்கு அறியாமை என்ற பொருள் கொடுக்காது. பிரமை அல்லது மயக்கத்தை தரும் சாதாரண அறிவே அவித்தையாகும். அவை இரண்டின் வடிவானவளாக திகழ்கிறாள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் மகா காமேஷ நயன குமுத ஆஹ்லாத கௌமுத்யை நமக என்பதாகும். மகா காமேஷனின் கண் அல்லியை மலரச் செய்யும் கார்நிலா. அம்பிகையை கார்த்திகை மாதத்து முழு நிலவாகவும் காமேஷனின் கண்களை அல்லி மலராகவும் உருவகப்படுத்தியுள்ளனர். மகா காமேஷனின் கண்கள் அல்லி என்றால் அம்மலரை மலரச் செய்யும் முழு நிலவாக அம்பிகை விளங்குகிறாள். கார்த்திகை மாத பௌர்ணமி நிலா கௌமுதி என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கப்படும். அக்கௌமுதி குளிர்ச்சி, தெளிவு, முழுமை, ஒளி ஆகிய அனைத்தும் பெற்று விளங்கும். ஆகவே வாக்தேவிகள் அம்பிகையை கார்நிலவாக உருவகித்தனர். தொடரும் நாமம் ஓம் பக்தஹார்த தமோபேத பானுமத் பானு சந்தத்யை நமக என்பதாகும். பக்தர்களின் அக இருளை போக்கும் சூரிய கிரணம் போன்றவள். பானு சந்ததிகி என்பதற்கு சூரியனின் கிரணம் என்றும் சூரியனின் வரிசை என்றும் பொருள் கொள்வர். முந்தைய நாமத்தில் குளிர்ந்த சந்திரனாக குறிப்பிட்ட வாக்தேவிகள் இந்த நாமத்தில் அகையிருளை போக்கும் ஆதவனாக உருவகிக்கின்றனர். தொடரும் நாமம் ஓம் சிவதூத்யை நமக என்பதாகும். சிவபெருமானை தனது தூதுவனாக கொண்டவள் அல்லது சிவபெருமானுக்காக தூது சென்றவள். சும்பன் மற்றும் நிசும்பனுடன் போர் தொடுப்பதற்கு முன்னால் தேவி சிவபெருமானை தூதுவனாக அனுப்பினாள்.
சிவபெருமானை விலக்கி வேள்வி செய்த தக்ஷனிடம் தேவி அவனது மகள் என்ற முறையில் செல்லவில்லை. அவனுக்கு அறிவுரைகளை எடுத்துரைத்த தூதுவர் பணியை செய்தாள். அந்த வகையில் அவள் சிவனுக்கு தூதனாகச் சென்றாள். சண்டிகா தேவியின் திருமேனியிலிருந்து தோன்றியவள் சிவதூதி என்று தேவி மகாத்மியம் உரைக்கிறது. தன்னை பற்றிய ஞானத்தை அடியவர் எய்திட சிவபெருமான் முதலில் தேவியை குருநாதராக அனுப்புவார். அவ்வகையிலும் அவள் சிவதூதியாக திகழ்கிறாள். தொடரும் நாமம் ஓம் சிவாராத்யாயை நமக என்பதாகும். சிவனால் வழிபடப்பட்டவள். பன்னிரு தேவி உபாசகர்களில் சிவபெருமானே முதன்மையானவர். சரியானந்தநாதர் மற்றும் பரமசிவ பட்டாரகர் என்ற தீக்ஷா நாமங்களுடன் அவர் அம்பிகையை வழிபடுகிறார். காஞ்சி, மயிலாப்பூர், திருவானைக்காவல் போன்ற தலங்களில் அம்பிகை சிவனை வழிபட்ட வரலாறுகளும் உண்டு. அவ்வகையில் அவள் சிவனை ஆராதிப்பவள். தொடரும் நாமம் ஓம் சிவமூர்த்தியை நமக என்பதாகும். சிவ வடிவானவள், மங்கள வடிவம் உள்ளவள். சிவமும் சக்தியும் வேறல்ல. சிவனே சக்தி, சக்தியே சிவன். சிவம் என்றால் மங்களத்தை செய்பவர் என்று பொருள். மங்களத்தையே தனது வடிவமாக கொண்டவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் சிவங்கர்யை நமக என்பதாகும். மங்களத்தை செய்பவள், அதாவது தன் அடியார்களுக்கு மங்களகரமான நல்வாழ்வை கொடுப்பவள். சர்வமங்கள மாங்கல்யே சிவே என்பது தேவி மகாத்மியத்தில் உள்ள மிகவும் பிரபலமான ஸ்லோகமாகும். தொடரும் நாமம் ஓம் சிவப்பிரியாயை நமக என்பதாகும். சிவனுக்கு பிரியமானவள். அம்பிகையே ஈசனுக்கு மிகவும் பிரியமானவள் என்பதை நாம் கூறவும் வேண்டுமோ? அவ்வாறே அம்பிகை சிவனிடம் பிரியமுள்ளவள். தொடரும் நாமம் ஓம் சிவபராயை நமக என்பதாகும். சிவனை பரமாக கொண்டவள். பரம் என்றால் மேலானவர் என்று பொருள். சிவனை மட்டுமே அம்பிகை மேலாக கொண்டிருக்கிறாள். சிருஷ்டி கிரமத்தில் தேவியை ஈசனும் பரமாக கொள்வதுண்டு. தொடரும் நாமம் ஓம் சிஷ்டேஷ்டாயை நமக என்பதாகும். சிஷ்டர்களிடம் இஷ்டம் உள்ளவள். தெய்வீக வாழ்க்கையை பற்றி நின்று ஒழுகும் நன்னெறியாளர்களை சிஷ்டர்கள் என்பார்கள். அத்தகைய நன்னெறியாளர்களை விரும்புபவள் அம்பிகை. நன்னெறியாளர்கள் வேறு எதையும் விரும்பாமல் தேவியின் அருள் ஒன்றையே நாடுவர். ஆகவே அவள் சிஷ்டர்களுக்கு இஷ்டமானவள் என்றும் கூறலாம். சிஷ்டம் என்றால் வேத வேள்விகளை விரும்புபவள் என்ற பொருளும் உண்டு.
தொடரும் நாமம் ஓம் சிஷ்ட பூஜிதாயை நமக என்பதாகும். நன்னெறியாளர்களால் வழிபடப்படுபவள். அகத்தியர், ஸ்ரீ ராமகிருஷ்ணர், பாஸ்கரராயர் போன்ற சிஷ்டர்களால் வழிபடப்பட்டவள். அத்தகைய நன்னெறியாளர்கள் அம்பிகையின் திருவருளுக்கு பாத்திரமாகி மக்களால் மதித்து போற்றப்படுகின்றனர். ஓம் அப்பிரமேயாயை நமக என்பதாகும். அளவிட முடியாதவள். எத்தகைய அளவு கோள்களையும் கொண்டு அம்பிகையை அளவிட இயலாது. பிரத்யக்ஷம், அனுமானம், சப்தம் என்ற மூன்று பிரமாணங்களால் அவளை அளவிட முடியாது. கண்ணால் காண்பதை பிரத்யக்ஷம் என்று கூறுவர். தேவியை நாம் காண முடியாது. இப்படி இருக்கலாம் என்று யூகிக்கலாம், அதுவே அனுமானமாகும். ஒலி சிறந்த வேதியர் வேதம் என்று அப்பர் பெருமான் வேதங்களின் சிறப்பை போற்றுகிறார். அத்தகைய வேதங்களும் மனத்தாலும் சொல்லாலும் அறிய முடியாதவள் தேவி என்று கூறிவிட்டன. ஆகவே அனைத்து அளவுகோல்களுக்கும் அப்பாற்பட்டவள். தொடரும் நாமம் ஓம் ஸ்வப்பிரகாஷாயை நமக என்பதாகும். சுயம் பிரகாசமானவள். மற்ற பொருள்கள் அனைத்தும் சூரியன் முதலான சுடர்களிடமிருந்து ஒளியை பெற்று பிரகாசம் அடைகின்றன. சூரியன் முதலான சுடர்களுக்கும் ஒளியை தருபவள் அம்பிகை. ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே என்று மிகவும் தெளிவாகவும் எளிமையாகவும் உரைக்கிறது அபிராமி அந்தாதி. நிறைவாக வரும் நாமம் ஓம் மனோவாச்சாம் அகோச்சராயை நமக என்பதாகும். மனத்திற்கும் வாக்கிற்கும் எட்டாதவள். ஒன்றன் வழியில் செல்வதை உணர்வதும் அறிவதும் கோச்சரம் எனப்படும். தன் வழியில் செல்வதை கண்கள் பார்க்கின்றன. தன் வழியில் வீசும் நறுமணத்தை நாசி உணர்கிறது. ஐம்பொறிகளைப் போலவே மனமும் தன் வழியில் செல்வதை அறிகிறது. புலன்களுக்கும் மனத்திற்கும் அப்பாற்பட்டு நிற்கும் அம்பிகையை அகோச்சரம் என்றனர். இங்கு மனத்திற்கும் வாக்கிற்கும் அப்பாற்பட்டு நிற்கும் தன்மை கூறப்பட்டுள்ளது. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தம் என்பார் அபிராமி பட்டர். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோன் என்பது மணிவாசகரின் திருவாசகம். எதோ வாச்சா நிபர்தந்தே அப்பிராப்பிய மனசாசக என்று இதே கருத்தையே தைத்திரிய உபனிஷதம் கூறுகிறது. வாக் மனோ அதீதா, அதாவது வாக்கிற்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவள் என்கிறார் காஞ்சி மூககவி. நக்கீரர் கோப பிரசாதம் என்ற நூலில் வாக்கும் மனமும் இறந்த மறையன் என்கிறார்.
தெய்வம் யாவும் உணர்ந்திடும் தெய்வம், தீமை காட்டி விலக்கிடும் தெய்வம், உயர்வம் என்ற கருத்துடையோர்கள் உயிரினுக்கு உயிராகிய தெய்வம், செய்வம் என்றொரு செய்கை எடுப்போர் செம்மை நாடி பணிந்திடு தெய்வம், கைவருந்தி உழைப்பவர் தெய்வம், கவிஞர் தெய்வம், கடவுளர் தெய்வம் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளை போற்றி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம். நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் நானூற்றி ஓராவது நாமம் முதல் நானூற்றி பதினைந்தாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.